சற்று முன் வெளியான தகவல், குறைந்தது petrol விலை, வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கடந்த 2 நாட்களாகவே petrol எப்போதும் விற்பனையாகும் வழக்கமான விலையை விட உயர்வை கண்டது. நேற்று முன்தினம் லிட்டருக்கு 43 காசுகள் வரை உயர்ந்தது. இதையடுத்து நேற்றைய தினம் லிட்டருக்கு ரூபாய் 100.90 என்ற அளவில் விற்பனையானது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அப்செட் அடைந்துள்ளன. இனி இன்றைய நாளுக்கான petrol diesel விலை நிலவரம் குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். சென்னையில் இன்று petrol லிட்டருக்கு ரூபாய் 100.80 என்ற அளவில் விற்பனை துவங்கியுள்ளது. நேற்றைய தினம் லிட்டருக்கு 33 காசுகள் குறைந்த நிலையில் இன்று மேலும் 10 காசுகள் குறைந்து வழக்கமான விலைக்கு பெட்ரோலில் விற்பனை திரும்பியுள்ளது. சென்னையில் இன்று diesel லிட்டருக்கு ரூபாய் 92.39 என்ற அளவில் விற்பனையாக துவங்கியுள்ளது. நேற்றைய தினம் லிட்டருக்கு 33 காசுகள் வரை குறைந்து 92.48 என்ற அளவில் விற்பனையாகி வந்த நிலையில் இன்று மேலும் 9 காசுகள் வரை குறைந்துள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்க.